அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று 8/10/2024 குரோதி வருடம் புரட்டாசி மாதம் 22ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை 8 முதல் 9 மணி வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை, மாலை 7:30 முதல் 8:30 மணி வரை. ராகு காலம் 3லிருந்து 4:30 மணி வரை, குளிகை 12லிருந்து 1:30 மணி வரை, யமகண்டம் 9லிருந்து 10:30 மணி வரை. இன்று அசுபதி மற்றும் பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் 6:02 கன்னியா லக்னத்தில். இனி இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்க 12 ராசியில என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிட்டுட்டு வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. மேலும் இந்த வீடியோ எப்படி இருந்தது, உங்களுக்கு எது போன்ற பலனை கொடுத்தது என்பதையும் மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிட்டுருங்க. நீங்க இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். உங்களுக்கு ஜோதிட பலன்கள் முழுமையாக தெரிந்து கொள்ளணும், அதே போல் உங்களுக்கு வாழ்க்கையில் ஏதோ ஒரு எதிர்மறையான விஷயம் நடந்துக்கிட்டே இருக்குது, அதெல்லாம் மாற்றணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொள்ளுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு சரியான முறையில் தீர்வு சொல்வாங்க. வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்களும் முயற்சி செய்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையிலையும் நன்மையே நடக்கும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் முக்கியமான முடிவுகள் எடுக்க உகந்த நாள் கிடையாது. அதிகரிக்கக்கூடிய பொறுப்புகளை இன்று சுமையாக உணர்வீர்கள். நல்ல பலனை காண அமைதியாக செயல்படுவது மிகவும் நல்லது. பணியை பொறுத்தவரை இன்று கூடுதல் பணிகள் காரணமாக பணியில் மும்முரமாக ஈடுபடுவீர்கள். உங்களது பணிகளை திட்டமிடுவதன் மூலமாக குறித்த நேரத்திற்குள் முடிக்க முடியும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் அகந்தை போக்கை கைவிட வேண்டும். இதனால் இருவருக்கும் மகிழ்ச்சி கிடைக்கும். அனுசரித்து போவதன் மூலமாக நல்ல புரிந்துணர்வை ஏற்படுத்திக் கொள்ள முடியும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பயணத்தின் போது பண இழப்பிற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. பணத்தை கவனமாக கையாள வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மன உளைச்சல் காரணமாக கால்வலி ஏற்பட வாய்ப்புள்ளது. தூக்கமின்மையாலும் பாதிக்கப்படலாம். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் கவலையை ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலையில் இருப்பீர்கள். உங்களது உணர்வுகளை கட்டுப்படுத்துவது மிகவும் நல்லது. குடும்பத்துடன் வெளியிடங்களுக்கு சென்று மகிழுங்கள். பணியை பொறுத்தவரை அதிக பணிகள் காரணமாக இன்று வேலை செய்வதில் மூழ்கி இருப்பீர்கள். சமயோஜித புத்தியை பயன்படுத்தினால் வெற்றி காண முடியும். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது பதட்டமான உணர்வை துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். இதனை தவிர்ப்பது மிகவும் நல்லது. அமைதியான போக்கை கடைபிடிக்க வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பண வரவு மகிழ்ச்சியை கொடுக்காது. பணம் குறைந்த அளவில் காணப்படலாம். சேமிப்பதற்கான வாய்ப்பு குறைந்து காணப்படுகிறது. இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று சிறந்த ஆரோக்கியத்தை பராமரிப்பது கடினமாக உணர்வீர்கள். தலைவலி ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது. பிரார்த்தனை மற்றும் தியானம் மேற்கொள்வது மிகவும் நல்லது.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சிறந்த பலன்கள் கிடைக்கும் நாளாக அமைகிறது. நீங்கள் உறுதியுடனும் தைரியத்துடனும் காணப்படுவீர்கள். இதன் மூலமாக சீரான பலன்களை பெற முடியும். பணியை பொறுத்தவரை இன்று பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பீர்கள். பணியிடத்தில் உங்களுக்கு சாதகமான பலன்களும் வெற்றியும் கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது துணையுடன் இன்று பொறுப்பாக நேர்மையுடன் நடந்து கொள்வீர்கள். இதனால் இருவருக்கும் இடையே நல்ல புரிந்துணர்வு காணப்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பண வரவு அதிகமாக காணப்படும். கையில் இருக்கக்கூடிய பணத்தை ஆக்கப்பூர்வமான விஷயங்களுக்கு செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆற்றல் நிறைந்து காணப்படுவீர்கள். இதனால் ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக அமைகிறது. இன்று நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய ஒவ்வொன்றும் உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமையப் போகிறது. பணியை பொறுத்தவரை இன்று திட்டமிட்டு செயலாற்றினால் பணியை வெற்றி காண முடியும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று மகிழ்ச்சிக்கு பஞ்சம் இருக்காது என்று சொல்லலாம். உங்களது வார்த்தைகளில் மிகவும் கவனமாக பேசுவது மட்டும் போதுமானது. நிதி நிலைமையை பொறுத்தவரை வரவும் செலவும் சரியானதாக இருக்கும். சேமிப்பதற்கான வாய்ப்பு குறைவாகவே காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியத்தில் எந்தவிதமான பிரச்சனையும் காணப்படாது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் முக்கியமான முடிவுகள் எடுப்பதற்கு உகந்த நாள் அல்ல. அமைதியற்ற மற்றும் பாதுகாப்பின்மை உணர்வு உங்களிடம் காணப்படுகிறது. மற்றவர்களுடன் உரையாடும் போது பாதகமான விளைவுகள் ஏற்படாமல் இருக்க கவனமாக இருக்க வேண்டும். பிரார்த்தனை மூலமாக சூழ்நிலையை கையாளும் நம்பிக்கையை பெற முடியும். இன்று பணியை பொறுத்தவரை பணிகள் அதிகமாக காணப்படும். பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க இயலாது. பாதிப்புகள் ஏற்படாமல் இருக்க பணிகளை திட்டமிட வேண்டியது அவசியம். குடும்பத்தை பொறுத்தவரை நீங்கள் துணையிடத்தில் கடுமையாக நடந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புள்ளதால் பொறுமையை கடைபிடிக்க வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று அதிகரிக்கக்கூடிய பொறுப்புகள் காரணமாக குடும்பத்திற்காக செலவு செய்ய நேரிடலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். கண்வலி மற்றும் எரிச்சல் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு பலன்கள் சிறப்பானதாக காணப்படுகிறது. இன்று உங்களுக்கு பாராட்டுகள் கிடைக்கக்கூடிய நாளாக அமைகிறது. பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் இன்று எந்த ஒரு வேலையையும் எளிமையாக செய்து முடிப்பீர்கள். சக பணியாளர்களிடத்தில் அன்போடு இருப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று குடும்பத்தில் வரவும் செலவும் சரியானதாக இருக்கும். குடும்பத்தில் பெரிதாக எந்த விதமான பிரச்சனையும் காணப்படாது. நிதி நிலைமையை பொறுத்தவரை சேமிப்பதற்கான வாய்ப்பு சற்று குறைவாகத்தான் காணப்படுகிறது. கையில் இருக்கக்கூடிய பணத்தை பத்திரமாக வைத்துக் கொள்வது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் வரலாம். பெரிதாக பயந்து கொள்ள வேண்டாம்.
துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். நீங்கள் தன்னம்பிக்கையுடன் காணப்படுவீர்கள். கடவுளினுடைய ஆசியால் மகிழ்ச்சி அடைவீர்கள். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் உங்களது அபாரமான செயல்திறன் காரணமாக மேலதிகாரிகளிடத்தில் நன்மதிப்பு உயரும். கடின உழைப்பு மூலமாக வெற்றி கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையிடத்தில் அன்பை வெளிப்படுத்துவீர்கள். இதனால் இருவருக்கும் இடையே பரஸ்பர புரிந்துணர்வு காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை சுதந்திரமானதாக காணப்படும். உங்களுடைய வங்கி இருப்பு அதிகரிக்கும். பணத்தை பயனுள்ள வகையில் செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று மிகவும் உற்சாகமாக காணப்படுவீர்கள். இதனால் ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான விளைவுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. இன்று எச்சரிக்கை தேவைப்படுகிறது. இசை கேட்பது உங்களுக்கு மனதுக்கு ஆறுதலை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை பணியின் போது தவறுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. எனவே கவனமாக இருக்க வேண்டியது நல்லது. சில சமயம் நீங்கள் பணிகளை மீண்டும் செய்ய வேண்டி நேரிடலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடனான தொடர்பில் சில சிக்கல் ஏற்படலாம். இதனை நீங்கள் தவிர்ப்பது மிகவும் நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று திருப்திகரமானதாக இருக்காது. பொருளாதார பாதுகாப்பை ஏற்படுத்திக் கொள்ளும் வகையில் பணத்தை சேமிக்க இயலாது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று மன உளைச்சல் காரணமாக கால் வலி ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது. முறையான சிகிச்சை விரைவில் குணமடைய வைக்கும். தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு விரும்பக்கூடிய பலன்கள் கிடைக்காது. பணிகளை இன்று சிறப்பாக திட்டமிட வேண்டும். சில சௌகரியங்களை விட்டுக் கொடுக்க வேண்டும். முக்கியமான முடிவுகள் எடுப்பது சிறப்பானது. பணியை பொறுத்தவரை இன்று பணிகள் அதிகமாக காணப்படும். இதனால் பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க இயலாது. குடும்பத்தை பொறுத்தவரை குடும்ப பிரச்சனை ஒன்றின் காரணமாக துணையுடன் மோதல் ஏற்பட வாய்ப்புள்ளது. துணையை நீங்கள் தவறாக புரிந்து கொள்வீர்கள். உறவில் மகிழ்ச்சி நிலவ இத்தகைய சூழ்நிலையை தவிர்க்க வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று தேவையற்ற செலவீனங்கள் காணப்படலாம். தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ளும் வகையில் பணத்தை பயன்படுத்த இயலாது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கண் எரிச்சல் போன்று சிறு சிறு பாதிப்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது. தகுந்த மருத்துவரை அணுகுவது நல்லது. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களது இலக்குகளை அடைய கடினமாக உழைக்க வேண்டும். இன்றைய நாள் சுமூகமாக இருக்காது. இன்று தன்னம்பிக்கை குறைந்து காணப்படலாம். வெற்றி பெறுவதற்கு தன்னம்பிக்கையை வளர்த்துக் கொள்வது நல்லது. இன்று பணியை பொறுத்தவரை பணிகளை கையாளும் போது அதிக கவனம் தேவை. பணிகள் அதிகமாக காணப்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று பாதுகாப்பின்மை உணர்வு காணப்படலாம். இதனால் உறவில் மகிழ்ச்சி பாதிக்கப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று வீட்டு பெரியவர்களுடைய ஆரோக்கியத்திற்காக பணத்தை செலவு செய்ய நேரிடலாம். எனவே பணத்தை சேமிப்பது கடினமானதாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று தேவையற்ற உணர்வுகள் காரணமாக ஆரோக்கியம் குறைந்து காணப்படலாம். மேலும் இதன் காரணமாக தலைவலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது.
கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நண்பர்களிடத்திலிருந்து உதவி பெறக்கூடிய சாதகமான சூழ்நிலை காணப்படுகிறது. பணியை பொறுத்தவரை பணியை விரும்பி செய்வீர்கள். பணிகளை எளிதாக செய்து முடிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் சுமூகமான உறவு பராமரிப்பீர்கள். வீட்டில் நடக்கவிருக்கக்கூடிய விசேஷம் பற்றி துணையுடன் கலந்து ஆலோசிப்பீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை போதிய அளவு பணம் சம்பாதிப்பீர்கள். பொருளாதார பாதுகாப்பை ஏற்படுத்திக் கொள்ளும் வகையில் வங்கியில் பணம் சேமிப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. இன்று நீங்கள் திடமாக காணப்படுவீர்கள். மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் முன்னேற்றகரமான நாளாக அமைகிறது. உங்களிடம் செயல்களை செய்து முடிக்கக்கூடிய ஆற்றலும் உற்சாகமும் காணப்படும். இன்று அனைத்து விதத்திலும் செழிப்பான நாளாக அமைகிறது. பணியை பொறுத்தவரை பணி சம்பந்தமான புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். இதனால் திருப்தி உண்டாகும். பணிகளை விரும்பி செய்வீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் அன்பான உறவை பராமரிப்பீர்கள். இதனால் நல்ல புரிந்துணர்வு காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணம் அதிக அளவில் காணப்படும். அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நீங்கள் களிப்புடன் காணப்படுவீர்கள். ஆரோக்கியம் சிறப்பாக பராமரிக்க முடியும். என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிருங்க. நன்றி வியூவர்ஸ்.